காஸ்ட்லியான பழங்கள் தான் பயங்கரமான சத்து இருக்குன்னு நம்புகிறவங்களா நீங்கள் உங்களுக்காக தாங்க இந்த காணொலி நிறைய பேர் நம்ம ஊரில் இப்போ காஸ்ட்லியான பழங்கள் கிவி அவகேடோ டிராகன் ஃப்ரூட் பேஷன் ஃப்ரூட் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க கிலோ முந்நூறுரூபா நானூறுரூபா வருது ஆனால் இதில் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு நம்புகிறாங்க பாத்திரம் வாங்க ஸோ காமனாக நாலு பழத்துக்கு நாலு சத்து அதை விட சூப்பராக நம்ம ஊர் பழங்களில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் கம்பேர் பண்ணுறேன் ஸோ கிவி பழம் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சிக்கு சூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ கிவியில் நூறு கிராமில் உங்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு மில்லிகிராம் விட்டமின் சி இருக்குது ஆனால் இதோட விலை முந்நூறு நானூறுபா கிட்ட ஆனால் அதே அளவு நம்ம சாதாரண கொய்யாக்கால நூறு கிராமில் இரநூத்தி இருபது மில்லிகிராம் விட்டமின் சி இருக்குது ஸோ சூப்பரான விட்டமின் சோர்ஸு நம்ம வெறும் கிலோ ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாவில் சூப்பராக நம்ம நாட்டு பொய்யால் விட்டமின் சி கிடைச்சிடும் அடுத்தது உங்களுக்கு இந்த ட்ராகன் ஃப்ரூட்டில் பயங்கரமான நீச்சத்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஆனால் அதை விட அருமையான நீச்சத்து நம்ம சாதாரண கர்பூசணி பழத்தில் இருக்குது மிக குறைவான விலையில இருக்குது அவக்கடவில் பயங்கரமான உங்களுக்கு நார்ச்சத்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அதை விட அதிகமான நார்ச்சத்து உங்களுக்கு நம்ம சாதாரண வாழைப்பழத்தில் மிக மலிவான விலையில் கிடச்சிரும் அவகேடோவில் மெயினாக மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க அதே அளவு சூப்பரான மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டு நம்மளுடைய வேர்க்கடலையில் கிடச்சிருங்க பேஷன் ஃப்ரூட்டில் நூறு கிராமில் ஆயிரத்தி இரநூறு யூனிட் வைட்டமின் ஏ சத்து இருக்கு சூப்பர் தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் ஆனால் அதே அளவு கிட்டத்தட்ட ஆயிரம் யூனிட் வைட்டமின் ஏ நம்ம சாதாரண பப்பாளி பழத்தில் சூப்பராக இருக்கு அதை விட சிம்பிளாக நம்மளுடைய ஒரு ஈரல் ரெண்டு துண்டு சாப்பிட்டா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான யூனிட் வைட்டமின் ஏ கிடைச்சிருங்க இதெல்லாம் நான் சொன்னது இந்த பழத்துக்கு பெஸ்ட்டு சத்துன்னு சொல்லக்கூடிய சத்தே அதை விட குறைவான விலையில் இருக்கக்கூடிய நம்மூர் நாட்டு பழங்களில் சூப்பராக கிடைக்குது அப்புறம் மற்ற சத்துக்கள் எப்படி இருக்குன்னு கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க காஸ்ட்லியான பழம் சாப்பிட்டா தான் பயங்கரமான ஆரோக்கியம் அப்படின்னு நம்புறவங்களுக்கு இந்த காணொலியை கட்டாயம் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள்